அனைவருக்கும் வணக்கம். நான் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர். மக்களாகிய உங்களிடம் நான் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது, இந்த பொள்ளாச்சி விவகாரத்துல நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கி குற்றவாளி அனைவருக்கும் அதிகபட்ச தண்டனை கொடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பேட்டி கொடுத்த முதலமைச்சர் stalin இது திமுக நடத்திய சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றின்னு கூச்சமே இல்லாம சொல்றாரு. அதுக்கு எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சரியான பதில் கொடுத்துட்டாரு. இப்ப விஷயம் அதை பத்தி இல்ல. அந்த பேட்டியில துண்டு சீட்டு stalin சொல்றாரு, இதே போல் கொடநாடு வழக்கிலும் நல்ல தீர்ப்பு வரும்னு சொல்றாரு. நாங்க என்ன உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேணாம்னு நான் சொல்றோம்? நீங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, என்னத்தை கிழிச்சிங்க? எங்க அதிமுகவுக்கு மடியில கனம் இல்ல, அதனால் வழியில பயம் இல்ல. இப்ப நான் stalin பார்த்து கேக்குறேன், 2G Sadiq Baasha மர்ம மரணம், அண்ணா நகர் ரமேஷ் மரணம், முன்னாள் அமைச்சர்கள் தா கிருஷ்ணன் கொலை, ஆலடி அருணா கொலை, மதுரை தினகரன் பத்திரிகை அலுவலக தாக்குதலில் 3 அப்பாவிகள் கொலை, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பேசுவோமா stalin? பதில் சொல்ல திராணி இருக்கா? stalin, உங்களிடம் ஒன்று அதிமுக உறுப்பினர் என்ற உரிமையில் சொல்கிறேன். எங்க கட்சி தொண்டர்களின் கட்சி, ஏழை எளிய மக்களின் கட்சி. நாங்க உங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். மக்கள் உங்களை கெட் அவுட் stalin சொல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அதிமுக பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது. வணக்கம்.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாய்.
Bye.